அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இது வந்து குழந்தைக்கான மருந்து. குழந்தை இல்லாமல் நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. மேரேஜ் ஆகி டூ த்ரீ இயர்ஸ் ஆகிருக்கும், ஃபைவ் இயர்ஸ் ஆகிருக்கும், டென் இயர்ஸ் கூட ஆகிருக்கும். நிறைய பேர் குழந்தை இருக்காது. நிஜமாவே இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கி நிறைய பேஷண்ட்ஸ் நல்லா விதமாக பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ ஒருத்தர் கேட்டதுனால நம்ம இதை இன்ஷால்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு நான் இன்றைக்கி நான் இன்ஷால்லா அனுப்பி விட்ருவேன். மேலே நீங்கள் யாருக்கும் தேவைப்பட்டாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்மக்கிட்ட வந்து அருமையான மருந்து இருக்குது. முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் தயாரிக்கிறோம். எந்த ஒரு கெமிக்கலுமே எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இன்ஷால்லா நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. அதேமாரி தேன்லாம் நம்மளுக்கு இப்போ வந்திருக்கு, ஒரு லிட்டர் பாட்டிலு. அதுமாரி கை கால் வலிக்கு உள்ள தைலம் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது இன்ஷால்லா. இந்த பிரச்சனைகளுக்குன்னு இல்லை, அனைத்து பிரச்சனைகளுக்குமே நம்மக்கிட்ட வந்து ஒரு முழுமையான ஒரு தீர்வு இருக்கும் இன்ஷால்லா. யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் நான் கீழே நம்பர் தரேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். டாக்டர் வந்து சாட்டர்டே சண்டேல பார்ப்பாங்க, மித்த டைமில் ஓபி கிடையாது. இன்ஷால்லா நீங்கள் பயனுள்ளவங்க கால் பண்ணுங்கள். மருந்து நீங்கள் எப்போ கேட்டாலும் நாங்கள் உடனே இன்ஷால்லா டெலிவரி பண்ணுவோம். மேலே யாருக்கும் தேவைப்பட்டாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷமா எனக்கு குழந்தை இல்லை. குழந்தைக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். இந்த மார்ச்சோட எனக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நம்ம டாக்டர்கிட்டலாம் போய் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணோம். அதோட நீர்க்கட்டிலாம் இப்போ சின்ன சின்னதாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு நீர்க்கட்டிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் பேபிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதோட என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு இந்த இடம் ரெக்கமெண்ட் பண்ணுறா, காரைக்கால் பிஸ்மி நாட்டு மருந்து. அங்கே வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் ட்ரை பண்ண உடனே வந்துட்டு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தது. நான் வந்து அக்டோ டிசம்பர் மாதம் அம்மாவை வந்து பார்த்தேன். ஜனவரி பிப்ரவரியில் என் ஹஸ்பண்டோட வந்து நான் மருந்து எடுத்தேன். அந்த இடத்துக்கு போனாலே செம்ம குட் வைப்ரேஷன் எனக்கு இருந்தது. என் ஹஸ்பண்டுக்குமே அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க பேசுகிற பேச்சு, அவங்க நம்மள்ட்ட ட்ரீட் பண்ணுறது, அதெல்லாம் ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஒரு காட் பிளேஸ் மாதிரி இருந்தது எங்களுக்கு. அங்கே ஜனவரி பிப்ரவரி நாங்கள் போயிட்டு வந்த உடனே இப்போ மார்ச்சில் நான் கன்சீவ் ஆகியிருக்கேன். கை மேலே பலன் கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி கடவுள் பிளெஸ்ஸிங்கோட, அதே மாதிரி அம்மாவோட பிளெஸ்ஸிங்கோட எனக்கு வந்து இந்த மாதம் நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வெளியில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துட்டு முடியாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம வெறும் கையோடு போக மாட்டோம். ஏன்னா என் கண் கூட அதை நான் பார்த்துருக்கேன் இப்போது. ஸோ எல்லாரும் நீங்கள் ஜஸ்ட் இங்கே ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெறும் கையோடு போக மாட்டீங்க. ரொம்பவே ராசியான இடம், ரொம்பவே குட் வைப்ரேஷன் உள்ள இடம். எல்லாருமே நிச்சயமாக இங்கே வந்து பாருங்கள்.